Hi friends, welcome back to THIYA'S MEDIA. நான் உங்கள் சகோ கங்கா சீதாராமன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வெஜிடபிள் பிரிஞ்ச். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு vegetable Brinji செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். நான் எனக்கு தேவையான அளவு அரிசி நான் இங்கே ஊற வச்சுருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணுற ரைஸ் பொறுத்து நீங்கள் ஊற வச்சாலும் சரி, இல்லை டைரெக்டாக களைஞ்சிட்டு அப்படியே யூஸ் பண்ணுவீங்கன்னா அப்படியே யூஸ் பண்ணாலும் ஓகே. நான் இப்போது எனக்கு தேவையான அரிசி நான் இங்கே ஊற வச்சுருக்கேன். அடுத்தது கொஞ்சம் வெங்காயம், 3 பல் தேங்காய், இஞ்சி, பூண்டு, கசகசா, 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், கொஞ்சம் தக்காளி. இதை வந்து நம்ம வதக்கிட்டு அரைச்சி சேர்க்க போகிறோம். இங்கே கொஞ்சம் மசாலா ஐட்டம்ஸ். அடுத்து இங்கே வெஜிடபிள்ஸ் வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், 2 கருவேப்பிலை. நீங்கள் வந்து புதினா சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் புதினா இல்லாத பட்சத்தில் ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை வச்சுருக்கேன். இந்த ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பு இதுலேருந்து எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் நெய். ஸோ இதுதான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் சொன்ன மசாலா ஐட்டம்ஸ் வதக்கிறதுக்கு ஒரு பேன் சூட் பண்ணியிருக்கேன். இதில் தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். ஸோ நம்ம இதை மசாலா ஐட்டம்ஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து வதக்கி அரைக்க போகிறோம். ஸோ நான் எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை வதக்கிக்கலாம். நீங்கள் இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போது நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டு நம்ம இதை அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே நாம் குக்கரில் எப்படி ரைஸ்க்கு தேவையானதெல்லாம் சேர்த்து பண்ணலாங்கிறத பார்க்கலாம். குக்கர் வச்சுக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வந்து இருப்பதம் இல்லாமல் காயட்டும். இப்போது குக்கரில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட கூட கொஞ்சம் எண்ணெய், நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா ஐட்டம்ஸ், இப்போது நம்ம வெஜிடபிள்ஸை இதில் ஆட் பண்ணலாம். போட்ட உடனே ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற எல்லா வெஜிடபிள்ஸுமே இதில் சேர்த்துக்கலாம். எல்லா வெஜிடபிள்ஸையும் இதில் வந்து சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாவே ஆஃப் வந்து வேகட்டும். அரை வேக்காடுன்னு சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன் வந்து இது அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நம்ம ரைஸ் சேர்க்குறோன்னா குழந்தைங்க வந்து ஈஸியாக சாப்பிடுவாங்கங்கிறதுக்காக. கொஞ்சம் வந்து மேஷ் ஆகட்டும் காய்கறி எல்லாமே. இதை அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து அந்த மசாலா ஐட்டமை வந்து அரைச்சிக்கலாம். ஸோ மசாலா ஐட்டம் நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், மசாலா ஐட்டம் அரைச்சி வச்சு இப்போ நம்ம வந்து இந்த வெஜிடபிள்ஸ் வதக்குனதில் இதை சேர்த்துக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த மசாலா வந்து இதில் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது இந்த ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். காயும் ஓரளவுக்கு அரை வேக்காடு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரைஸு சேர்த்துக்கலாம். ஸோ நான் ஊற வச்ச ரைஸை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தேவையான அளவு தண்ணி இதிலே விட்டுட்டு இப்போது தண்ணி ஆட் பண்ணி அரிசியும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் சேர்த்தாச்சு. நல்ல ஒரு வாட்டி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் மூடிடலாம். இது மூணே மூணு விசில் வந்தால் போதும், ரெடி ஆகிடும். குக்கர் மூடியாச்சு. நீங்கள் மூணு ஒன்றுவே விசில் போட்டுடலாம். எண்ணி 3 விசில் விடுங்க, ரைஸ் ரெடி ஆகிடும். ஸோ விசில் விட்டு நம்ம ரைஸ் எப்படி ரெடி ஆகிடுச்சுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ 3 விசில் வந்துருச்சுங்க. நம்ம இப்போ அதை எடுத்து பார்க்கலாம்.
பாருங்கள் எப்படி சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போது நம்ம எல்லாத்தையும் இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடணும். பாருங்கள், பொல பொலன்னு நல்லா உதிரு உதிராக இருக்குது. சாதம் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இதை சர்விங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. நல்லா உதிரு உதிராக வந்திருக்கு ரைஸு. ஸோ நான் இதுக்கு வந்து ஆனியன் ரைத்தா சைட் டிஷ் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பொட்டேட்டோ சிப்ஸ் இல்லைன்னா பொட்டேட்டோ ஃப்ரை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஆனியன் ரைத்தா சரியான மேட்ச்ங்க. இது வந்து ஆனியன் ரைத்தா சொல்லுவாங்க. இது சில பேர் சொல்லிடுறேன். ஆனியன் ரைத்தா சொல்லுவாங்க. திருநெல்வேலி சைட்லாம் சம்பல்னு சொல்லுவாங்க. தயிர் வெங்காயம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் ரைஸ் வந்து நம்ம வெஜிடபிள் பிரிஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எங்களுக்கு கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கூடவே வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, bye, thank you. பாருங்கள், இன்றைக்கி நம்ம பண்ண வெஜிடபிள் பிரிஞ்சை என்னோடய பொண்ணுக்கிட்ட டேஸ்ட் கொடுத்துருக்கேன். சாப்பிட்டுட்டு இருக்கா. ஸோ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்லுவாள். எப்படி தியா குட்டி இருக்கு?
நல்லா இருக்கு. இன்னைக்கு நீங்களும் செஞ்சுக்கோங்க வீட்டில், நல்லா இருக்கும். நீங்கள் வேணும்னா செஞ்சுக்கோங்க.
உனக்கு பிடிச்சிருக்கா பிரிஞ்சு, வெஜிடபிள் பிரிஞ்சு?
பிடிச்சிருக்கு. எங்கள் அம்மா நல்லா செய்வாங்க. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் பிடிக்கும்.
Okay, bye.